ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Crown Paradise. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ரெசிபியோடு தான் நம்ம வந்திருக்கோம். இன்றைக்கி ஃபிஷ் ஃப்ரை எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். கரெக்டான மசாலா, ஆப்டான மசாலா, அளவான மசாலா கொடுத்து எப்படி சூப்பராக மீனை பொரிக்கலாங்கிறத பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணிடலாம். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஃபிஷ் ஃப்ரை மசாலா எடுத்திருக்கேன். அப்படி ஃபிஷ் ஃப்ரை மசாலா இல்லைன்னா கபாப் மசாலா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் வந்து மல்லித்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். இன்னும் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காக அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு. இப்போது இதுதான் முக்கியமான விஷயமே. நீங்கள் வந்து எலுமிச்சம்பழம் புளியறதை விட இந்த மாதிரி நீங்கள் வந்து தக்காளியை வந்து புழிஞ்சு விட்டு அதோட விதை, அதோட ஜூஸை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக புழிஞ்சு விட்டுட்டு அந்த தண்ணியிலே ஃபஸ்ட்டு மசாலாவை நல்லா வந்து பெரட்டிக்கோங்க. நல்லா ஃபுல்லாக மசாலாவில் அது பெரட்டினதுக்கப்புறம் 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜ்லேயே உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு உரப்பு நல்லா தூக்கலாக இருக்கணும். தூக்கலாக இருந்தால் தான் நீங்கள் மசாலா வந்து நீங்கள் பெரட்டி வைக்கும் போது, நீங்கள் பொரித்து எடுக்கும் போது கரெக்டாக இருக்கும். இப்போவே உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் அது மீன் சாப்பிடும் போது அந்த அளவுக்கு உங்களுக்கு எடுத்து கொடுக்காது. தூக்கலாக இருக்கணுங்கிறதுக்காக ரொம்ப தூக்கலாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் நார்மலாக நம்ம சாப்பிட்றத விட லைட்டாக கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். அதை வந்து கண்டிப்பாக மீனை வந்து நல்லா பெரட்டிட்டு அரை மணி நேரம் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும். ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது, ஃப்ரிட்ஜில் வைங்க, கரெக்டாக செட் ஆகிடும். அதுக்கப்புறம் அரை மணி நேரம் கழித்து நல்லா தேங்காய் எண்ணெய், அப்படி இல்லைன்னா கடலெண்ணெய், கடலை எண்ணெயில் அழகாக நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒவ்வொரு மீனாக நீங்கள் வந்து போட்டு எடுத்து பொரிக்க வேண்டியதுதான். இதில் முக்கியமாக என்னென்னா நம்ம தயிர் சேர்க்கக்கூடாது. ஏன்னா சீ ஃபுட்டுக்கு வந்து தயிர் சேர்க்கவே கூடாது. தயிர் சேர்த்தோன்னா அது வந்து ஸ்கின் அலர்ஜி ஆகும். ஸோ அதுக்கு பதிலாக தான் வந்து நம்ம வந்து டொமேட்டோ ஜூஸ் எடுத்திருக்கோம். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப செம டேஸ்ட்டில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமாக வந்து மீன் உடையாமல் உங்களுக்கு வந்து அந்த மசாலா அப்படியே மீனில் அப்படியே ஒட்டிண்டு அதை அப்படியே சாப்பிடும் போது உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு வந்து உங்களுக்கு அவ்வளோ வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.